Hello friends, welcome to FunFuel Factory. So இன்றைக்கி வீடியோவில் Top 5 Best AI video tools தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த டூலை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும், அதே மாதிரி எப்படி எப்படிலாம் ப்ராம்ப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Qwen AI. So நான் கூகுள் போயிட்டு Qwen AI அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டாக இருக்க லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. வீடியோ ஜென்ரேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ஜென்ரேஷனை கிளிக் பண்ணிட்டு இங்கே லாகின் பண்ணிக்கோங்க. கண்டினியூ வித் கூகுள் கொடுத்துக்கிறேன். ஓகே, லாகின் பண்ணதும் வீடியோ ஜென்ரேஷனை கிளிக் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே ஒரு ப்ராம்ப்டை வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கேன். Create a 5 second cinematic shot of a young woman walking through a neon light Tokyo street at night rain reflections on the road அப்படின்னு சொல்லி நான் ஒரு ப்ராம்ப்ட் வந்து நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இதில் நீங்கள் என்ன ரேஷியோவில் வேணால் 16:9 அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் ரேஷியோ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ப்ரெசென்ட் கொடுத்துடலாம். ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம என்ன ப்ராம்ப்ட் கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு விமன் நடந்து போகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது ஸ்லாப் கிளப். ஸோ நான் கூகுளில் போயிட்டு ஸ்லாப் கிளப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த க்ரீன் கலரில் ஃபஸ்ட்டாக இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கிரியேட் ஸ்லாப் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி லாகின் பண்ணிட்டேன். ஓகே, சைன்இன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லாகின் பண்ணி முடிச்சதும் கிரியேட் ஸ்லாப் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டு ஸோ நீங்கள் இதில் வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், இமேஜும் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ப்ராம்ப்ட் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை கொடுத்துட்டு நான் வந்து சென்ட் கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து வீடியோ ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் வீடியோ ஸ்கிப் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, ஆக்சுவலாக நான் என்ன ப்ராம்ப்ட் கொடுத்துருந்தேன்னா, ஒரு ரோபோ வந்து நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சொல்லி ஒரு ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ இது இதில் பார்க்கும்போது கொஞ்சம் லேக் ஆகுது. நான் நெட்வொர்க் இஷ்யூங்கனால நான் இது வந்து ஓகே, இங்கே ஷேர் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டவுன்லோட் இருக்கும். அதை வந்து டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் உங்களுக்கு எந்த வித லேக் இல்லாமல் வீடியோ கரெக்டாக டவுன்லோட் பண்ணதும் உங்களுக்கு நல்லாவே ரன் ஆகும். ஓகே, ஸோ நான் இப்போ அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு க்ரியேட் பண்ணுறேன். இந்த வாட்டி நான் வந்து ஒரு இமேஜை கொடுத்து அதை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஸோ நான் இந்த ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஒரு கேட்டுன்னு சொல்லி ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டோட இமேஜை வந்து நான் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணிவிட்டு நான் அந்த கேட் வந்து மூவ் ஆகிற மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் வந்து கொடுக்குறேன். அதை வந்து கேட் லிஃப்டிங் ஃப்ரண்ட் பா, அதாவது கேட்டை வந்து மூவ் பண்ணுற மாதிரி நான் ஒரு ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ சென்ட் பண்ணலாம். ஸோ இது கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, வந்து இது வந்து வந்துருச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இமேஜ் கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஸோ இதையும் நான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
உங்களுக்கு இந்த கேட் வந்து மூவ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அடுத்தது மெட்டா ஏஐ. ஸோ நம்ம கூகுளில் மெட்டா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணால் ஃபஸ்ட்டாகவே வந்துடும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதே நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து இந்த மெட்டா ஏஐ கிட்ட create hyper realistic ASMR video miniature tsunami, அதாவது ஒரு ASMR video tsunami வந்து ஒரு டேபிள் மேலே இருந்து அதை வந்து ஒரு நைஃபை வச்சு கட் பண்ணுற மாதிரி, கட் பண்ணும்போது அதுலேருந்து ஃபிஷ்ஷு எல்லாம் வெளியே வர மாதிரி ஒரு ASMR video வந்து க்ரியேட் பண்ண சொல்லி அது ஒரு ப்ராம்ப்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இதை சென்ட் பண்ணலாம். ஸோ எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மெட்டா ஏஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துடும், ஜென்ரேட் ஆயிரும். டைம் ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ நமக்கு வந்துருச்சு. இப்போ வீடியோ ப்ளே பண்ணலாம். ஸோ நமக்கு ஒரு வேவ் வந்து சுனாமியை வந்து இப்படி கட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ASMR வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மெட்டா ஏஐல வச்சு ஈஸியாக நல்லாவே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு இது பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நான் எல்லா வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நான் டவுன்லோட் கொடுத்துட்டேன். நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்தது Vheer AI. நீங்கள் கூகுளில் போயிட்டு VHER Veer அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இது வந்துடும். ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே இமேஜ் டு வீடியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஜென்ரேட் வீடியோ ஃப்ரம் இமேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் லாகின் வந்து பண்ணிக்கோங்க அதுக்கு முன்னாடி.
ஓகே, ஸோ இது வந்து இமேஜ் கொடுத்து நம்ம வந்து வீடியோ கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இங்கே ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணலாம். நான் இங்கே ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஓகே, நான் இங்கே வந்து ஒரு கார்ட்டூன் இமேஜ் வச்சுருக்கேன். ஒரு எலிஃபண்ட் மேலே ஒரு கேர்ள் வந்து உட்காந்து போகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் இமேஜ் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இந்த எலிஃபண்ட் வந்து மூவ் ஆகி போகிற மாதிரி வந்து நான் ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். Girl riding in top of the elephant அந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். கொடுத்து நான் ஜென்ரேட் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இந்த இமேஜ் வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஸோ எலிஃபண்ட் வந்து நடந்து போகிற மாதிரி. ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது ஃபஸ்ட் பொசிஷனில் இருக்கிறது கிராக். ஓகே, இங்கே கிராக் வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கிராக் ஏ அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் லாகின் உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து லாகின் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து கிராக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இமேஜை வந்து இங்கேயே க்ரியேட் பண்ணிட்டு இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து draw a cute Persian kitten அப்படின்னு சொல்லி நான் ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். In a snow, draw a cute Persian kitten in a snow அப்படின்னு சொல்லி நான் ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ எனக்கு வந்துருச்சு, ரெண்டு இமேஜ் வந்திருக்கு. இதை நீங்கள் இமேஜாகவும் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கீழே மேக் அ வீடியோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல மேக் வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜ் வந்து அப்படியே வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இந்த கேட் வந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் இமேஜ் ஜென்ரேட் பண்ணிட்டு இங்கேயே இமேஜும் பண்ணிக்கலாம், அதே இமேஜை நீங்கள் வீடியோவும் மாற்றிக்கலாம். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இங்கே ரெண்டுமே இதுலேயே பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு ரியல் கேட் வந்து நடந்து போகிற மாதிரியே இருக்குது. ஸோ இதை நம்ம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்னால் ஜம்பிங் இன் அ ஸ்னோ அப்படின்னு கொடுக்குறேன். நம்ம கஸ்டமைஸ்னால் நமக்கு எப்படி வீடியோ வேணும்னோ அதுவும் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே, நமக்கு வீடியோ ஜம்ப் பண்ணுற மாதிரி வீடியோ வந்துருச்சு. ஸோ நம்ம இங்கே கஸ்டமைஸாகவே இதில் பண்ணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.